எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில் பால் குட்டிகள் விற்பனை நிலவரம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இளங்குட்டி, அதாவது சினையாடு இளங்குட்டிகளோட விலை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து நேரமின்மை காரணமாக உள்ள சந்தைக்குள்ளே போகல.
நல்லா காமி
ஆக்சுவலி உண்மை என்னென்னா காலையில் எடுத்ததுமே ஒரு பெரும் பஞ்சாயத்து ஆயிடுச்சு, அதனால் வெளியே வந்துட்டோம்.
ஜம்முன்னு இருக்கணும். என்றைக்குமே இங்கே பார்த்தா ஜம்முன்னு இருக்கணும்.
அண்ணா வணக்கம்.
பாருங்க, பையனை பார்த்தா கூட காப்பாற்றிக்கலாம் மாசார்.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி எடுத்துகிட்டு வந்தீங்க?
அண்ணா, நான் 2-3 ஆடு கொண்டாந்துங்கண்ணா.
விற்பனையில் எப்படி போகுது? ஆ ஆ
2 ஆடு வாங்கினோம். ஒருத்தர் ஓகம் 3 வருஷம் ஓரம் இருக்குங்கண்ணா.
ரெண்டு இருக்கு. இப்போ இந்த ஆடு சினையாடுங்களா?
சென்னைங்க 5 ரூபா.
தலைச்சேரியா?
ஆமாங்க, 5 ரூபா சொல்லிச்சு.
5000 ரூபா சொல்கிறாங்க. நல்லா அருமையான ஆடு, வெள்ளராசி ஆடு.
அருமையான வெள்ளை ராசிங்க, மடிச்சிட்டு அருமையாக இருக்குங்க.
இது நிறமாசங்களா?
பால் வரைக்குங்கதா. ஆமாம் அண்ணா, ஒரு 10 நாள் போட்டு போனோம்.
இன்னும் எத்தனை நாள்ல குட்டி போடு?
அரை தளர்ந்துக்குச்சு பாருங்க.
ஈத்து எத்தனை ஈத்துல இறங்கி இருக்கு?
3 இது போட்டுங்க, 4 சரியா இருக்கு.
நாலா நீத்து சினையா இருக்கு.
கணிப்பு தானுங்க.
சரி சரி. இந்த ரெண்டு குட்டியோட ஆடு இருக்குங்க.
அது 4 நேற்றுண்ணா 3 இது போட்டுருக்கு.
நாலா நீத்தா. அது என்ன ரேட்டு வருதுங்க?
4 அது 19 ரூபா சொல்லிச்சுண்ணா. கடையில் போடுறோம்.
கிடாய் ஒன்று பிறவையோட 15 ரூபா இது சொல்றாங்க.
5 ரூபா சொல்லிச்சு. ஆமாம் 19 ரூபா 19 ரூபாய் கொடுக்குறீங்களா?
இது வந்து 19 ரூபா சொல்றாங்க.
14 வராங்க.
பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
தரேங்க.
சரி ஓகே.
ஒரு வயர் உள்ள.
ஒரு பையன் ஒரு புள்ள. குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
ஆமாம், குட்டி வெள்ளிக்கிழமைக்கு போடுதுங்க.
சரி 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 ஓகே.
வெள்ளிக்கிழமைக்கு போடுங்க.
இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
90 95 27 40 45 பெருந்தர் திருவாங்கடமலை சின்னிச்சாமிங்க.
ஃபோன் நம்பருங்க மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுங்க.
அண்ணா 90 95 27 40 45 பெருந்தர திருவாங்கடமலை சின்னிச்சாமிங்க என் பேர்.
சரி ஓகேண்ணா.
சரிங்க.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல சினையாடுகள் நிறையா கொண்டாந்துருக்காங்க.
அதான் கடை இதை பிடிக்க, எது எடுக்காதீங்க.
இது எடுக்காதீங்க. இது
இது வெளியில எடுக்கலாம்.
அது உங்களுது, இது அவருதா?
அது
அட யாரு எடுத்தா தான் என்ன சொல்லுங்க.
அதை வியாபாரம் நின்று போயிடும். அதை எடுத்தா அது 13 ரூபா வருதுங்க.
இது என்ன ரேட்னா வருது இந்த ஆடு? நல்லா தாடியோட இருக்கிற ஆடு, கொம்பு நல்லா பெருசா இருக்கு.
ஆமாங்க, தாடி வருங்க. ஆமாங்க, நேரமா சென்னைங்க.
சினைங்களா? நிறமா சினையா? மடியெல்லாம் இறங்கிருச்சு.
ஆமாங்க,
என்ன ரேட்னா வருது இந்த ஆடு?
13 ரூபா வருதுங்க.
13.
ஆமாங்க,
எத்தனை ஈத்து இறங்கிருக்குங்க? எத்தனை பல்லு
3 இறங்கி இருக்கு. நான் போட்டேன் 4.
போட்டா நாலாவது ஈத்து.
ஆமாங்க,
என்ன ரேட்டு சொல்றீங்க?
நீங்க எங்க இருந்து வருது? கொடுத்துலாம் இருக்கிறோங்க.
ஃபைனல்
ஃபைனல் 12 ரூபாய் கொடுத்துருவோங்க.
12 ரூபா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. ஆடுண்ணா
இது 17 ரூபா சொல்லுதுங்க.
நல்லா படா சைஸில் இருக்கு.
படா சைஸுங்க.
பல்லு எத்தனை பல்லுங்க?
பல்லு சேர்ந்துருச்சுங்க. போட்ட 3 நேத்துங்க.
உடனே திறக்காது என்ன
நல்ல பையங்க.
மூணா நீத்து. நல்ல மடி செட்டோட இருக்கு.
ஆமாங்க
ஈத்து எத்தனை? மூணா நீத்து. நீங்க எத்தனை குட்டி வருது?
ஆமாங்க, 4 குட்டி இருக்குங்க.
அது 4 குட்டி வருதோ?
ஆமாங்க,
சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அடியே கான்டாக்ட் பண்ணலாமுங்க.
சரி, இந்த ஆடுன்னு சொல்லிருங்க. இது என்ன ரேட்டு வரும்? எத்தனை நாளான?
அது 5 தாச்சுங்க.
5 ஈத்து.
ஆமாங்க, 12 ரூபாய்க்கு கேடு கொடுக்காம வச்சிருக்கோம். 5 ரூபாய் சொல்லிக்கிட்டு இருக்கிறோங்க.
5 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
99ங்க 43 16 15 80ங்க.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இங்கே குன்னத்தூர் வருவோமுங்க, புத்தூர் போவோமுங்க, குண்டடம் போவோமுங்க, கன்னிவாடி போவோமுங்க.
இந்த சந்தைகளுக்கெல்லாம் வந்தால் கூட பார்த்து வாங்கிக்கலாம்.
பார்த்து வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க, நன்றிங்க.
இந்த ஏரியா வந்து சினை ஆடுகள் மற்றும் குட்டி ஆடுகளோட வாங்குறோம்னா இந்த ஏரியாக்குள்ளே வந்தால் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து ஆரம்பத்திலேயே கொஞ்சம் உழப்பலானங்காட்டி வீடியோ எடுக்கல, வலுக்கட்டாயமாக அவங்க வீடியோ எடுக்க சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.